Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
VR silambam sports academy சார்பில் உலக சாதனை. 1 மணி நேரம் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுற்றும் வியத்தகு சாதனை நிகழ்வு. நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் ஒருங்கிணைப்பில் கௌமார மடாலயத்துடன் இணைந்து VR silambam sports academy சார்பில் 73 பேர் பங்கேற்று 1 மணி நேரம் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுற்றும் வியத்தகு உலக சாதனை நிகழ்வு கோவை சின்னவேடம்பட்டி கௌமார மடாலயம் மைதானத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலைமணி குருநாதர் சித்தர் துரைசாமி, பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பம் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அறக்கட்டளையின் தலைவரும் திரைத்துறை ஸ்டண்ட் இயக்குநருமான கிராண்ட் மாஸ்டர் பவர் எஸ் பாண்டியன் ஆசான் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். VR silambam sports அகாடமியின் தலைவரும் தலைமை பயிற்சியாளருமான டாக்டர் திலீப் குமார் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். இந்த பிரம்மாண்ட நிகழ்வில் VR silambam sports அகாடமியைச் சேர்ந்த 3 வயது மாணவர்கள் முதல் 73 பேர் பங்கேற்று தொடர்ந்து 1 மணி நேரம் இடைவிடாது சைக்கிள் ஓட்டிக் கொண்டே இரு கைகளிலும் மாற்றி மாற்றி சிலம்பம் சுற்றி பார்ப்போரை பிரமிப்பில் ஆழ்த்தினர். பெற்றோர்கள் மாணவர்களை உற்சாகப்படுத்தினர். கிராண்ட் மாஸ்டர் பவர் எஸ் பாண்டியன் ஆசான் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் சிலம்பக்கலையின் சிறப்பு குறித்து எடுத்துரைத்தார். இதுவரையில் சிலம்பக்கலைக்கான தேசிய அங்கீகாரம் கிடைக்காத நிலையில் இத்தகைய உலக சாதனை நிகழ்வுகள் சிலம்பக்கலைக்கு தேசிய அங்கீகாரம் பெற்றுத்தர உதவும் என்றும் அவர் கூறினார். மேலும் VR silambam sports அகாடமியின் தலைவரும் தலைமை பயிற்சியாளருமான திலீப் குமாருக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டதோடு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். VR silambam sports அகாடமியின் தலைவரும் தலைமை பயிற்சியாளருமான டாக்டர் திலீப் குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தனது ஆசானான பவர் எஸ் பாண்டியன் ஆசான் பல்வேறு வழிகளில் தனக்கு வழிகாட்டியாக கூறினார். மேலும் இதுவரை பல்வேறு உலக சாதனைகளை நிகழ்த்தியிருப்பதாகவும் தற்போது 73 மாணவர்கள் பங்கேற்று சைக்கிள் ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுற்றும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டிருப்பதாகவும் கூறினார். குறிப்பாக இந்த உலக சாதனை நிகழ்வில் 3 வயது முதலான மாணவர்கள் பங்கேற்றதாகவும் குறிப்பிட்டார். மேலும் பெற்றோர்கள் இதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்ததாகவும் கூறி அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்வின் இறுதியில் உலக சாதனை நிகழ்த்தியதற்கான நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸின் உலக சாதனை சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன.